காலையில் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை பாருங்கள். வெயிலோடு நாங்கள் காலையில் செடிகளுக்கு தண்ணி ஊற்ற வந்திருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வெள்ளரியில் பிஞ்சு நின்னதை காட்டி தந்தேன். பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டு நாளையில் அறுவடை பண்ணலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பெருசாட்டு வெள்ளரி எங்கள் மாடி தோட்டத்தில் நாங்கள் வளர்த்துருக்கோம். பாருங்கள், பூவெல்லாம் வந்து இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. ம் பற்றியெல்லாம் புடலை படத்தி விட்டுருக்கு. முருங்கை நிக்கி, தக்காளி நிக்கி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகாயில் பச்சை மிளகா பார்த்தீங்களா, மஞ்சள் கலரில் பூ பூத்து நிற்கி, வழுதனையில் காய் நிற்கி, பூ நிற்கி. முருங்கையில் பூவை பாருங்க. காலையில் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, முருங்கையில் பிஞ்சு வச்சிருக்கு. முருங்கை பூ பூத்து அதில் பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. இனி பெருசானதுக்கு பிறகு வீடியோ போடுவேன் பாருங்க. நீங்களும் இதுபோல் மாடி தோட்டத்தில் விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி சாப்பிடுங்க.